ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியாக உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான தேங்காய் பால் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். ரெண்டையுமே வறுத்து நுணுக்கி வச்சுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா 15 பல்ல அளவுக்கு பூண்டு தட்டி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இதுவுமே எடுத்து வச்சுக்கலாம். அரை மூடி தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி, குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, இது ரெண்டுமே சேர்த்து கரைச்சி வடிகட்டி எடுத்திருக்கேன். அதையுமே ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ரசம் வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம நுணுக்கி வச்சுருக்க மிளகு, ஜீரகம், தட்டி வச்சுருக்க பூண்டு, எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகா, பச்சை மிளகா இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். நெய், தேங்காய் எண்ணெய் இது ரெண்டும் சேர்த்து ரசம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பர் மணமாக இருக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க புளி தக்காளி தண்ணியும் சேர்த்துடலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தாலும் அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம எப்பயும் போல் ரசம் நுரக்குட்டி வரும்ல, அதே டைமில் மல்லி இலை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியாக பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ரசம் வந்து செம்மையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. சளி பிடிச்சிருக்க டைமில் இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you friends.